வணக்கம், என் பெயர் பாக்கியலெச்மி. நான் திருச்சியில் இருக்கிறேன். என் பதிவு எண் 491. நான் இன்று எங்கள் குலதெய்வம் அடைக்கலம் காத்த அம்மன் பாடல் பாடப்போகின்றேன். அது விராச்சிலையில் உள்ளது. காக்கும் தாயே அடைக்கலம் காத்தவளே, கண் கண்ட தெய்வம் நீயே தாயே, அனைத்துயிர்க்கும் அமுதூட்டும் அன்புடனே அன்புடனே எம்மை காப்பவளே, காவிரி கரையிலே உருவானவளே, கடலிடிந்தே எங்கள் உயிரில் ஒளி தந்தவளே, அகம்பீர குதிரை மீதேறி காவல் புரிபவளா, அலக்கரைக்கே காவல் தெய்வமாய் ஆனவளே, அன்பின் வடிவம் நீயே தாயே, அரவணைக்கும் தாயும் நீயே, தன்னம்பிக்கை விதைகளை நீயே வளர்ப்பவள், வெற்றி தந்து தைரியம் நீயே தருபவள், எதிர்க்கும் துயரை எட்டு கரத்தால் விரட்டுபவள், கோவில் கண்ட குலவிளக்கே, கருப்பன் அகிலம் காக்கும் அன்னையே, கருப்பனும் காத்தவராம் என் துணையாக, கூடவே மதுரை வீரன் துணை நிற்க, சந்ததிக்கும் நீ தரும் தன்னம்பிக்கையாலே தலைமுறை கடந்தும் எம்மை காக்க வந்தவளே, உன் உள்ளம்தான் எங்கள் இல்லமே, உன் நாமம்தான் எங்கள் மந்திரமே, உன் அருளொன்ற போதுமே நின்னை போற்றி பாட வந்தோமே, உன் அருளொன்றே போதுமே நின்னை போற்றி பாட வந்தோமே, உன் அருளொன்றே போதுமே நின்னை போற்றி பாட வந்தோமே. காக்கும் தாயே அடைக்கலம் காத்தவளே. நன்றி, வணக்கம்.